Kollangarai பகுதியில் பட்டியலின மக்களுக்கு அநீதி நடப்பது போன்றும், பள்ளி மாணவர்களை பாதையில் நடக்கக்கூடாது என்றும், ஒரு அம்மையார் வழி மறிப்பது போன்றும் சித்தரித்து அந்த காணொளியை முகநூலில் பதிவிட்டு பொதுவெளியில் உலாவ விட்டு இது ஒரு சாதிய வன்கொடுமை போன்று மக்களிடம் காட்டிய அந்த காணொளிக்கு இதோ ஆதாரம், அது பொது வழி அல்ல, ஒரு தனி நபருக்கு சொந்தமானது என்று மதுரை கிளை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படியே அந்த பகுதியில் அந்த நிலத்துக்கு சொந்தமான நபர் வேலி அமைத்துள்ளார். அதை இந்த பட்டியலின வகுப்பை சார்ந்த இளைஞர்கள் இரவோடிரவாக தென்னை மரங்களை எல்லாம் கொளுத்திவிட்டு கையில் ஆயுதங்களோடு வந்து அந்த வேலிகள்களை எல்லாம் அடித்து உடைத்து நொறுக்கி தூள் தூளாக்கி அந்த கம்பிகளையும் எடுத்து சென்றிருக்கின்றனர். இதே போன்று வாழை மரங்களை எல்லாம் வெட்டி தென்னங்கன்றுகள் எல்லாம் பிடுங்கி களவாடி சென்றிருக்கிறார்கள். மதுரை நீதிமன்ற தீர்ப்பின் நகலையும் இணைத்துள்ளேன். படித்து பார்த்து எது உண்மை என்று தெரிந்து கொள்ளவும். எதையும் உண்மை அறியாது பதிவிடுவது சரியானதல்ல. இது நீதிக்கு புறம்பானது.